பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1722வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் வாழ்க்கையில் எல்லா தேவைகளையும் சந்திப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பட்டணங்கள், கிராமங்கள், மக்கள் உண்டு. அவருடைய வாழ்வாதாரங்களுக்காக ஜெபியுங்க. இயல்பு வாழ்க்கை திரும்பும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய தேசத்தை பாதுகாப்பதற்காக ஜெபிப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7-8 ஆகிய வசனங்கள். ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர் அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசுடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர். நீர் நீதி உள்ளவர். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, ஆபிரகாமுடைய இருதயம் தேவனுக்கு முன்பதாக உண்மை உள்ளதாக இருந்ததாம். தேவன் ஆபிரகாமுடைய இருதயத்தை உண்மையுள்ளதாக கண்டாராம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயமும் தேவனுக்கு முன்பதாக உண்மையா இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகருடைய இருதயத்தை பார்த்தால் இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது. எரேமியா 17:9 நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயமும் திருக்குள்ளதும் கேடு உள்ளதா இருக்கக்கூடாது. உங்களை என்னையும் ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறாரா. இருதயத்தினுடைய அந்தரங்கங்களை ஆராய்ந்து அறிகிறாராம். இந்த உலகத்துல இருதயத்தினுடைய அந்தரங்கங்களை என்ன யோசிக்கிறோன்னு சொல்லி யாருமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் அவர் பார்க்கிறாராம், ஆராய்கிறாராம். எனவே இந்த கால வேளையில உங்களுடைய இருதயமும் என்னுடைய இருதயமும் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையாய் இருக்க வேண்டும். ஆபிரகாம் என்ற எபிரேய வார்த்தைக்கு ஏராளமானவருக்கு தகப்பன் சொல்லி அர்த்தம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை கல்தேயர் என்ற ஊர் என்ற தேசத்திலிருந்து அழைத்து அவனுக்கு பெயர் மாற்றம் பண்ணி அவனுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று சொல்லி.
ஆகவே அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கர்த்தர் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுத்தார். ஆகவே தான் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர். இன்றைக்கு அநேகர் இப்படி ஒரு கேள்வி எழும்பும், ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, ஏன் நிறைவேறலை அப்படி சொல்லுறதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, ஆண்டவருடைய ஏற்ற காலங்கள் வர வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தால் அது கூட தடையாய் காணப்படும். அடுத்தபடியா பார்ப்போம்னா, நம்முடைய இருதயம் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையா இருந்தால் மாத்திரம்தான் அந்த வார்த்தைகள், அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவனுடைய இருதயம் தேவனுக்கு முன்பதாக உண்மையா இருந்ததுனாலதான் சந்ததிக்கு தேசத்தை கர்த்தர் கொடுத்தாரு, உடன்படிக்கை பண்ணினாரு. ஆபிரகாம் என்ற பெயரை சொல்லிதான் இன்றைக்கு நாம் தேவனை ஆராதிக்கிறோம். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, முற்பிதாக்களின் தேவனே என்று சொல்லி நம்முடைய ஜெபங்கள்ல கூறுகிறோம். காரணம் என்னன்னா, அவன் இருதயம் உண்மை உள்ளதாய் கர்த்தருக்கு முன்பதாக கண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க இருதயமும் என் இருதயமும் ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையா இருக்கும்போது தான் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். அவர் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நீங்க அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய இருதயம் உமக்கு முன்பதாக இருக்கட்டும். ஒரு தலைமுறையில ஒரு தகப்பனுடைய இருதயம் உண்மையா இருந்ததுனாலதான் சந்ததியே பூமியை சுதந்தரிக்கிறாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க உண்மை உள்ளவர்களா இருப்பீங்கன்னா உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உங்க தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். உங்களால கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதான் சொல்லப்பட்டிருக்குது, 1000 தலைமுறைக்கு அவர் இரக்கத்தை செய்கிறாராம். இதை பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன், தாய், மற்ற நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ உங்க இருதயம் தேவனுக்கு முன்பதாக உண்மையாக இருக்கட்டும். இன்னைக்கு இந்த இருதயம் உண்மையா இருக்கக்கூடாது என்று சொல்லி சாத்தான் பல தந்திரங்கள், உபாயங்கள், சில காரியங்களை நம்ம இருதயத்துல போட்டு குழப்பி கொண்டிருக்கிறார். அதற்கு நம்ம இடம் கொடுக்காதபடி ஆண்டவர் பார்வைக்கு உண்மையா இருந்தால் கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதித்து வாக்குத்தத்தமான தேசத்தை சுதந்தரிக்க கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, கேட்ட வார்த்தையின்படி எங்க இருதயம் உமக்கு முன்பதாக உண்மையாக இருக்கட்டும். ஆண்டவரே, தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அறியாது எட்டாதமான பெரிய காரியங்களை செய்வீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீர் நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.